வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். தென்காசி மாவட்டம் பாம்பு கோயில் சந்தையில் ஒரு அருமையான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த தோட்டத்தை பாருங்கள். 2 ஏக்கர் தென்னை மரம், பாக்கி தரிசு நிலம் வேறு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸு. தண்ணியை பாருங்கள், முக்கா கிணத்துக்கு தண்ணி கிடக்கு. நல்லா செழிப்பான ஏரியா தான் அந்த ஏரியா. இதுதான் பாதை, மண் ரோடு பாதை. தார் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் மண் ரோடு. மண் ரோடு காரு பைக்கு எல்லாமே போகும். பாதையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. 1 கிலோமீட்டர் மண் பாதை. இதுதான் தோப்பு. தென்னை மரத்தை பாருங்கள், மரம்லாம் சின்ன மரம், நல்லா காய்ப்புள்ள மரம். இந்த 4 ஏக்கருக்கு மட்டும்தான் அந்த கிணறு. தேங்காய் பாருங்கள், மரத்தில் நல்லா காய் ஃபுல்லாக பிடிச்சி கிடக்கு. எல்லாமே நாட்டு மரம். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. மொத்தம் 55 லட்சம் ரூபா கேட்காங்க 4 ஏக்கருக்கும். கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். நல்லா பசுமையான இடம், பாத வசதி இருக்குது. ஒரே கையெழுத்து, தனி பட்டா. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. கிணறுல பாருங்கள், நல்லா தண்ணிங்க. நல்ல இடம், விட்டுறாதீங்க, வாங்குங்க. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. இது அந்த எல்கம்மாவில் காமிச்சிருப்பேன், எங்கேருந்து எங்கே முடியுன்னு. பாம்பு கோயில் சந்தை அதுக்கு முன்னாடியே இருக்குது. நீங்கள் அங்கே போகவே வேண்டாம், பாம்பு கோயில் சந்தைக்கு முன்னாடியே இருக்குது இந்த இடம். கடையநல்லூர்லேருந்து கரெக்டாக 5 கிலோமீட்டர் இந்த இடம். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. வேறு ஆளும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நாங்கள் வீடியோ எடுத்த உடனே ஒரு ஆள்கிட்ட சொன்னோம், அவர் எனக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொன்னார். பேசிக்கிட்டு இருக்காங்க, ரெக்கார்டும் வாங்கியிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா குயிக்காக ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் குறைஞ்ச விலை இடம், பாதை உள்ள இடம், மிக அழகான இடம், தனிக்கிணறு உள்ள இடம் தான் போடுதோம் வீடியோ. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வணக்கம் நண்பர்களே.